அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்ற பழமொழியை நம்மில் பலரும் கேள்விப்பட்டிருப்போம். மனிதர்கள் தவறு செய்தால் தெய்வங்கள் தண்டிக்கும் என்றெல்லாம் கூட சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கடவுளுக்கே தண்டனை கொடுக்கும் மக்களை பற்றி யாரும் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், வருடா வருடம் நீதிமன்றத்தில் வைத்து கடவுளுக்கு தண்டனை வழங்குகின்றனர் ஒரு தரப்பு மக்கள். எங்கு நடக்கிறது, என்ன காரணம், விரிவாக பார்க்கலாம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கும் பஸ்தார் மாவட்டத்தைச் சேர்ந்த பழங்குடியின மக்கள் அங்கு இருக்கும் பங்காரம் அம்மன் கோவிலில் வருடந்தோறும் வழிபாடு செய்கின்றனர். மொத்தமாக 240 கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்கள் ஒன்று கூடி திருவிழாவை நடத்துகின்றனர். இதில் கோரிக்கைகளை, வேண்டுதல்களை நிறைவேற்றாத தெய்வங்களுக்கு தண்டனை வழங்குவதையும் ஆண்டுதோறும் மேற்கொண்டு வருவதுதான் ஹைலைட்டே. இயற்கை பேரிடர், நோய் தொற்று, விவசாயம் பொய்த்து போவது போன்ற சம்பவங்களுக்கு தெய்வங்களே காரணம். வேண்டுதல்களை நிறைவேற்றாததால் தான் இந்த பிரச்சனைகள் ஏற்படுவதாக கூறுகின்றனர் அப்பகுதியினர். பங்காரம் அம்மன் கோவிலில் நடக்கும் திருவிழாவில் மக்களின் நீதிமன்றம் ஒன்று செயல்படுகிறது. அதில் சிறு தெய்வங்கள் மீது பொதுமக்கள் குற்றம் சாட்டும் நிகழ்வு நடக்கிறது. இதில் ஊர் தலைவர்கள் அனைவரும் வழக்கறிஞர்களாக செயல்படுகின்றனர். கோழி போன்ற பறவைகள், விலங்குகள் சாட்சியங்களாக பயன்படுத்தப்படுகின்றன. வேண்டுதல்களை நிறைவேற்றாத தெய்வம், வேண்டுதல்களுக்கு செவி சாய்க்காத தெய்வங்கள் மீது குற்றச்சாட்டுகள் நிரூபணமானால் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. பங்காரம் அம்மன் ஆலயத்தில் கடவுளின் அறிவுறுத்தல்களுக்கு குரல் கொடுப்பதாக நம்பப்படும் கிராம தலைவர் தண்டனைகளை வழங்குகிறார். குற்றம் நிரூபணமானால் கடவுளின் சிலைகளை கோவிலிலிருந்து வெளியேற்றுவது, பின்பக்கம் இருக்கும் மரத்தடியில் எடுத்து வைப்பது போன்ற தண்டனைகள் வழங்கப்படுகின்றன. இதில் இருதரப்பு கருத்துகளும் கேட்கப்பட்ட பின்னர் விவாதத்தை அடுத்தே தண்டனைகள் வழங்கப்படுகின்றன. அதிலும் அனைத்து தரவுகளும் வழக்குகளும் ரிஜிஸ்டர் செய்யப்படுகிறது. யாரேனும் ஆட்சேபனை தெரிவித்தால் அவையும் விவாதிக்கப்படுகிறது. வேண்டுதல் நிறைவேறினால் கடவுளின் தண்டனையை நீக்கி மீண்டும் சிலைகளை கோவிலுக்குள் எடுத்து வைக்கின்றனர். இது தொடர்பாக பேசும் அப்பகுதியினர், மக்களை பாதுகாப்பது சாமியின் கடமைதான். அவை நடக்காத போது தண்டனை வழங்கப்படுகிறது. தண்டனை காலம் முடிவடைந்தால் அவை மீண்டும் கோவிலுக்குள் வைக்கப்படுகின்றன என்கிறார்கள். பஸ்தார் மாவட்டத்தில் 70% இருக்கும் இந்த மக்களின் நம்பிக்கை பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.